இதான் சப்பாத்தி கள்ளின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழம் மாதிரி இருக்கும். இந்த பழம் வந்து நம்ம சாப்பிட்லாம். இதில் ஒரு முள் மாதிரி இருக்கும். இது குத்துனுச்சுனாக்கா இதை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா சப்பாத்தி கல்லில் இருக்கக்கூடிய பழம் இதான் சப்பாத்தி பழம். இந்த ஹெர்பல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த எதுக்கு பயன்படும்னா, இந்த பழத்தை வந்து நம்ம சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. பட் இது நல்லது தான் உடம்புக்கு. இதில் இருக்கிற முள்ளை வந்து என்ன பண்ணணுன்னாக்கா இப்படி கீழே வச்சு இப்படி தீட்டிடணும். தீட்டிட்டு அதை வந்து அரிஞ்சு சாப்பிட்லாம். அரிஞ்சு சாப்பிட்டோம்னா உள்ளே வந்து பழம் இருக்கும். பழம் வந்து உடம்புக்கு நல்லது. இதோடைய பழத்தினுடைய பலன்களை பற்றி தெரியல. பட் இந்த Kalli வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வாத நோய்கள், அடுத்து வந்து இந்த சுருக்கு சுருக்குன்னு குத்துது பார்த்திங்களா, அரிப்பு, கரப்பானுக்கெல்லாம் வந்து இது கொடுப்பாங்க. இதை வந்து அரைஞ்சி பார்த்திங்கனாக்கா மேலே வேக வச்சு இது கூட நிறையா மூலிகைலாம் சேர்த்து சாப்பிட்டு நானே நிறையா ஓலைச்சுவடுகள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ இது ஒரு அருமையான ஒரு ஹெர்பல் chapati. இதில் இருக்க பழங்களையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது அரிப்புக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மூலிகை. இன்னொரு பழம் ஒன்று இருக்குது, அந்த பழத்தை பறிச்சிருவோம். ஆமாம், நம்ம மலை காடுகளில் வளரக்கூடியது தான் அந்த chapati. நம்ம நிறையா ஊர்களெல்லாம் வளரும். ஸோ நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். ஸோ நம்ம மூலிகை தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு மூலிகை. இதை வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா சாப்பிட்லாம். இந்த பழம் வந்து உடம்புக்கு நல்லது. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த செடி வந்து கரப்பானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இதை அரிஞ்சு பார்த்தோம்னா உள்ளே பழம் இருக்கும். பார்க்கலாம் வேறு எதுவும் பழம் இருக்கலாம் என்னென்னு பார்ப்போம். அவ்வளோதான் பழம். இதில் ஒரு பழம் ஒன்று இருக்குது, பார்ப்போம். ஓகே, அவ்வளோதான் அதில் வந்த பழம்லாம். இதை என்ன பண்ணலான்ட்டா மண்ணில் போட்டு முள் மாதிரி இருக்கும். அது வந்து கையில் குத்துருச்சுனாக்கா சருன்னு ஏறிடும். இந்த என்ன பண்ணான்னாக்கா இப்படி தீட்டிட்டு இப்படி பண்ணிட்டோம்னா அந்த முள் கொட்டிடும். கையில் ஏறினுச்சுன்னா உள்ளே போய் குத்திடும். குத்திட்டு சாமானியமாக வெளியே வராது. இதுதான் chapati பழம்.
ஒரு முள் ஏறிடுச்சு, வலிக்குது. ஒரு முள் வந்து கையில் ஏறிடுச்சு. ஓகேவா, அவ்வளோதான். அது இதுதான் chapati. chapati பழம் இந்த பறிச்சதெல்லாம் போட்டாச்சு.